ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Thiranjothi kitchen. நாம் இப்போ சிக்கன் குருமா எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருங்க. அதில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் போட்டுட்டு ஒரு ஏலக்காய், 2 துண்டு பட்டை, ஒரு அனாசிப்பு, ஒரு 4 கிராம்பு போட்டுருங்க. கருவேப்பிலை போட்டுட்டு ஆனியன் போட்டுட்டு ஆனியன் வந்து கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் வதக்கணும். நாம இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை இதோட சேர்த்துக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் வந்து 2 வெங்காயம், சின்ன சின்னதாக 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதே போல் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நாம் இதோட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் நாம் வதக்குவோம். இந்த தக்காளி சீக்கிரமாக குக் ஆகிறதுக்கு குருமாவுக்கு தேவையான சால்ட்டை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா குக் ஆகட்டும். இப்போ பாருங்க, நல்லா குக் ஆகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த தக்காளி நல்லா மேஷ் ஆகட்டும். இப்போ நம்ம தக்காளி நல்லா மேஷ் ஆயிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இதில் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். இதை எல்லாத்தையும் போட்டுடலாம். இது வந்து நல்லா அந்த ஒயிட் கலர்ல வர்ற வரைக்கும் நாம கொஞ்சம் வதக்கி விடணும். சிக்கன் வந்து இந்த கிரேவியை கூடவே நல்லா வதக்கி விட்டோம்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் போல மஞ்சள் பொடியை சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடியை சேர்த்துட்டு இப்போ நம்ம கலரி விட்டுறலாம். அப்போ வந்து சிக்கன்ல இருந்து தண்ணி கொஞ்சம் விடும். அப்போதான் வந்து அது இன்னும் கொஞ்சம் நல்லா குக் ஆகும். சிக்கன்ல இருந்து தண்ணி இன்னும் கொஞ்சம் வரும். இப்போ நம்ம மசாலாவை சேர்த்துடலாம். இது வந்து 2 ஸ்பூன் மசாலா சேர்த்துருக்கேன். இந்த மசாலா பொடி வந்து பார்த்தீங்கன்னா தனியா, மிளகா, மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி வச்சிருக்கிற ஒரு பொடி தான் இது. நார்மல் நம்ம சாம்பார் இதுக்கெல்லாம் வச்சிருக்கிற மிளகா பொடி தான் இது. இதை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே வதங்கட்டும். அந்த மிளகா பொடி வாசனையும் அது போகும். அதனால நாம கொஞ்சம் நல்லா வதக்கி விடணும். இப்போ நம்ம குருமாவுக்கு தேவையான தண்ணியை இதோட சேர்த்துடலாம். நான் வந்து 2 டம்ளர் தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன்.
இதை அப்படியே வந்து எல்லாத்தையும் மசாலாலாம் ஒன்று போல் ஆகுற மாதிரி நம்ம கலரி விட்டுக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டு 2 விசில் நம்ம விட போகிறோம். 2 விசில் போனதுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மிக்சி ஜார் எடுத்துட்டு கொஞ்சம் தேங்காய், ஒரு 4-5 முந்திரி பருப்பு, கொஞ்சம் போல் பொட்டுக்கடலை போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா மைய மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். நல்லா மைய அரைக்கணும், கொர கொரன்னு அரைக்கக்கூடாது, நல்லா மைய அரைச்சிக்கணும். இப்போ நம்ம குக்கரில் ஏர் போயிடுச்சு. இப்போ நம்ம குழம்ப ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து குழம்புல சால்ட்டு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு இப்போ நாம் அரைச்சி வச்சிருக்கிற விழுதை இதோட சேர்த்துடலாம். இந்த முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா அரைச்சி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் லைட்டாக பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். பொட்டுக்கடலை சும்மா கொஞ்சம் போல் போட்டு பண்ணிக்கணும். அப்போதான் வந்து அந்த திக்னஸ் கிடைக்குன்றதுக்காக நம்ம சேர்த்துக்கிறது. இப்போ ஒரு சூப்பரான வாசனையாக கம கமன்னு வருது. உங்களுக்கு வந்து கசகசா இருந்ததுன்னா, கசகசா ரேட்டு இப்போ ரொம்ப விலை கூட இருக்கிறதுனால நான் வந்து முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கசகசா போடுறது இருந்தாலும் போட்டுக்கலாம். பாருங்க, சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இந்த மசாலா கூட இன்னும் கொஞ்சம் கொதிச்சு ஒரு கெட்டி பதத்துக்கு வந்துச்சுன்னா நாம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, Ghee Rice, அப்புறம் வெறும் சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் போல் பெப்பர் போட்டு நம்ம இந்த சிக்கன் குருமாவை இறக்கிடலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.